திருவண்ணாமலையில் 16 மையங்களில் நடைபெற்ற குரூப் 1 பதவிகளுக்கான தேர்வை 3376 பேர் எழுதினர். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நடத்தப்படும் ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு குரூப் 1 பதவிகளுக்கான தேர்வானது நடைபெற்றது. இதில் திருவண்ணாமலையில் கலைஞர் கருணாநிதி அரசு கலைக்கல்லூரி, சண்முகா தொழிற்சாலை கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, தென்மாத்தூர் கரன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, குமரன் பாலிடெக்னிக் கல்லூரி உள்ளிட்ட 16 மையங்களில் தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் 4846 பேர் விண்ணப்பித்திருந்தனர். இந்நிலையில் தேர்வில் 3376 பேர் தேர்வு எழுதினர். 1470 பேர் தேர்வு எழுத வரவில்லை. இந்த தேர்வு மையங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் 9 மாற்றுத்திறனாளி தேர்வாளர்களுக்கு உதவியாளர் மூலம் கூடுதலாக 1 மணி நேரம் வழங்கப்பட்டு தேர்வு எழுதினர்.